மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் போற்றுதலுக்குரிய மாண்புமிகு தளபதியுடைய சீரிய நடவடிக்கையால் நானூத்தி பதினாலு பயனாளிகளுக்கு ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்தும் வீட்டு மனை பட்டா இல்லாமல் தொடர்ந்து அவர்கள் கோரிக்கைகளை முன்வைத்து வந்தார்கள். அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் மாண்பு முதலமைச்சருடைய சிறப்பு நேர்வின் மூலமாக இன்று அதற்கான பட்டாக்கள் நானூத்தி பதினாலு பயனாளியிடம் மாண்பு முதலமைச்சருடைய ஆசியோடு இன்று வழங்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டு மனை பட்டா பெற்றவர்கள் நாங்கள் குடியிருப்பதற்கு எங்களுடைய உரிமையை இன்று திராவிட மாடல் அரசில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு பட்டாவாக வழங்கியிருக்கின்றார்கள். எங்களுடைய நன்றியை மாண்பு முதலமைச்சரிடத்தில் தெரிவியுங்கள் என்ற கருத்தை அவர்கள் முன்வைத்தார்கள். தொடர்ந்து சில அரசியல் இயக்கங்கள், சில அமைப்புகள், அதாவது எந்த அரசியல் கட்சி புதுசா ஆரம்பிச்சாலும் சரி பழசா இருந்தாலும் சரி, எல்லாரும் எங்களுக்கு போட்டின்னு சொல்றது திமுக தான். வேற யாரும் யாருக்கு போட்டின்னு சொல்றதே இல்லை. காரணம், அந்த அளவுக்கு மக்கள் மனதில் நிலைத்து இருக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு நேர்மையான ஆட்சியை, மக்களுக்கான ஆட்சியை மாண்பு முதலமைச்சர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவங்க திமுகவோட போட்டின்னு சொன்னாதான் தன்னுடைய இருப்பையும் தாங்கள் இருப்பதை மக்களிடத்தில் காட்டிக்கொள்வதையும் அவர்களால் முடியும் என்பதை உணர்ந்து அது போன்ற கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கலெக்டர் சார் இருக்காரு, அரசு நிகழ்ச்சியா இருக்கு, இருந்தாலும் நீங்க கேட்டதுனால நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை மாண்பு முதலமைச்சர்கள் தான் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டில் மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சியை அமைப்பார்கள். அதற்கு மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். அதனால வந்து வரக்கூடிய ஒரு புதிய கட்சியா இருக்கட்டும், பழைய கட்சியா இருக்கட்டும், அவங்க எல்லாம் வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு நீங்களே பாருங்க, முழுக்க முழுக்க அரசுங்கிறது நீங்க பாத்து இது மாதிரி ஒரு அரசாங்கம் நடந்திருக்கா? நேர்மையான அரசாங்கம், ஒரு நல்ல அரசை மாண்பு முதலமைச்சர்கள் வழிநடத்திட்டு இருக்காங்க. நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக தான் வெற்றி பெறும். இரண்டாவது முறையாக மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள். நீங்க பொறுத்திருந்து பாருங்க, அப்ப சொல்லுங்க என்கிட்ட.